Back to my channel. So நம்ம இதில் இருந்தால் Madras High Court recruitment. So Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களை காரிடங்கள் அப்படின்னு வந்து அறிவிச்சிருந்தாங்க. இந்த காரிடங்கள் அறிவிப்புக்கான எழுத்து தேர்வு அறிவிப்பு எப்போ வரும் அப்படின்றது தான் தேர்வுகள் மத்தியில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருந்தது. ஸோ நேற்று தினம் கூட நம்ம வந்து அப்டேட் கொடுத்துருந்தோம், அந்த மாதிரி தேர்வுகள் அக்டோபர் மாதத்தில் மிடில்குள்ளார வந்து அனௌன்ஸ்மெண்ட்டாக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைய தினத்திலிருந்து நம்ம கிடைச்ச அப்டேட், டுடே அப்டேட் அப்படி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் அல்லது இரண்டாவது வாரத்தில் தேர்வு அறிவிப்புன்றது இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி அறிவிப்பு வரும்போது நமக்கு இந்த எக்ஸாமினேஷனுடைய ஃபோக்கஸ் பார்த்திங்கன்னா ஜோனல் வைஸாக எல்லா மாவட்டத்துலையுமே சென்டர்ஸ் அப்படின்றது இருக்காது. ஸோ ஜோனல் வைஸாக பிரித்து ஒரு நான்கு மாவட்டத்துக்கு சேர்த்து ஒரு சென்டர், மூணு மாவட்டத்துக்கு சேர்த்து ஒரு சென்டர், இல்லை இரண்டு மாவட்டங்கள் மாவட்டங்களுக்கு சேர்த்து ஒரு சென்டர்ன்ற மாதிரி தான் அலோகேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் நமக்கு தேர்வு மையங்கள்லாம் வந்து அந்த தேர்வு மையங்களை சரிபார்க்கிற பணிகள் வந்து நடந்துட்டு இருக்கிறது இன்ஃபர்மேஷனாக வந்து கொடுத்துருந்தேன். ஸோ அது வந்து இப்போ கன்ஃபார்ம் ஆகி நமக்கு தேர்வு அறிவிப்புன்றது அடுத்த கட்டமாக நமக்கு கிடைக்க போகுது. ஸோ அந்த தேர்வு அறிவிப்பு வந்த உடனே நமக்கு இருக்கிற டைமிங் பார்த்தீங்கன்னா டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் அவ்வளோதான். ஸோ இந்த டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளார நீங்கள் வந்து எவ்வளோ எஃபோர்ட் எடுத்து படிக்க முடியுமோ தாராளமாக வந்து படிச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு மேலே வந்து டிலே பண்ண வேணாம். உங்களுக்கு அட்வான்ஸாக அதனால தான் வீடியோ நான் மேக் பண்ணி போட்டிருக்கேன். நேற்று தினத்துலேருந்து நம்ம தொடர்ந்து ஒரு ரெண்டு நாட்களாக நீதிமன்றம் சம்மந்தமான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு இந்த தேர்வு அறிவிப்பு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் தான் உங்களுக்கு இதற்கான டைம் இருக்குன்றதை தெரிஞ்சுட்டு நல்லபடியாக வந்து படிங்க. மொத்தமாக இது வந்து நாலு எக்ஸாமினேஷன். ஸோ டிரைவருக்கு ஒரு நாள், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு ஒரு ஒரு நாள், அப்புறம் வந்து வாட்ச்மேனு, மசாஜி இந்த மாதிரி இருக்கிற பணியிடங்களுக்கு ஒரு நாள், அப்புறம் examiner, bailiff, xerox operator tenth level போஸ்டிங்ஸ்க்கு ஒரே நாள். ஸோ இந்த மாதிரி ஒரே நாளில் தேர்வுகள் ஒரு ஒரு நாளில் நடக்குது. நான்கு தேர்வுகள் அப்படின்றது வந்து நடக்க போகுது. ஸோ இதில் ஷெடியூல் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வீக் சாட்டர்டே சண்டே நடக்கலாம், இல்லை வந்து வெள்ளி சனி ஞாயிறு மூணு எக்ஸாமினேஷன் நடக்கலாம், திங்கக்கிழமை கூட எக்ஸாமினேஷன் வைக்கலாம், இல்லை ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் வந்து ஃபஸ்ட்டு வீக்கு சாட்டர்டே சண்டே வச்சுட்டு அடுத்த வீக்கில் வந்து சாட்டர்டே சண்டே எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து நீதித்துறை ஆட்சேர்ப்பு முகமை எடுக்கிற டிசிஷனுக்கு வந்து உட்பட்டது. ஸோ நம்ம வந்து இதை எப்படியும் அப்ராக்சிமேட்டாக இப்படி தான் நடக்கும் அப்படி தான் நடக்கணும் வந்து ஒரு தோராயமாக தான் சொல்ல முடியும். ஸோ அஃபிஷியலாக இந்த சனிக்கிழமை எக்ஸாமினேஷன், ஞாயிற்றுக்கிழமை எக்ஸாமினேஷன், செவ்வாய்க்கிழமை எக்ஸாமினேஷன் நம்ம வந்து உங்களுக்கு வந்து கன்க்ளூஷன் கொடுக்க முடியாது. அதனால் உயர்நீதிமன்றத்தினுடைய வெப்சைட்டில் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் வந்து என்ன அப்டேட்டுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதை வந்து நீங்கள் தெ உங்களை தெரிஞ்சுக்கங்கன்னு சொன்னால் நீங்களும் அடிக்கடி வந்து ஃபாலோ பண்ணணுன்றதுனால சொல்கிறேன். ஸோ யூடியூப் சேனல்ஸ் மட்டுமே வந்து உங்களுக்கு போதும், இவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணிவிடுவாங்க, எக்ஸாமினேஷன் வந்துடும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் நம்ப வேணாம். நிறைய பேர் எக்ஸாமினேஷன் வந்துரும்ன்ட்டு வெப்சைட்டை பார்க்காமலே நிறைய சேனலை வந்து பா ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பீங்க. போன முறையெல்லாம் வந்து தேர்வே முடிஞ்சிருச்சு சார், ஹால் டிக்கெட் எப்போ டவுன்லோட் பண்ணணும்னு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டாங்க. ஸோ அவங்களாலையும் கண்டினியூ பண்ண முடியாது, யூடியூபர்ஸாலையும் கண்டினியூவாக ஒரு அப்டேட்ஸ் வந்து கொடுக்க முடியும் அப்படின்றதுனா அவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் டைம் வந்து இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ரெகுலராக வெப்சைட்டையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ரெகுலராக சேனல்ஸையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரு சேனல் கண்டினியூவாக கைட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீதிமன்றத்தை பொறுத்தளவுக்கு எழுத்து தேர்வு, இந்த எழுத்து தேர்வை பேஸ் பண்ணி தான் வந்து எக்ஸாமினேஷன் வைக்கிறாங்க. இந்த எக்ஸாமினேஷன் அடுத்த கட்டமாக வந்து இன்டர்வியூக்கு வந்து கொண்டு போவாங்க. இந்த எழுத்து தேர்வை பொறுத்தளவுக்கு நேர்மையான முறையில் உங்களுக்கு என்ன மாதிரியான இது TNPSC எப்படி நடக்குதோ அதே மாதிரியான ப்ரொசீஜர் தான். ஸோ நீதித்துறையில் ஜீரோ பர்சன்ட் வந்து யாரையும் நம்பி பணத்தை கிணத்தை கொடுத்துறாதீங்க. ஸோ உங்களை நம்பி நீங்கள் படிங்க, கண்டிப்பாக எக்ஸாமினேஷனை கிராக் பண்ணலாம். ஸோ மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணி கூட படிங்க. அதே மாதிரி இந்த நீதிமன்ற தேர்வு பொறுத்தளவுக்கு எனக்கு அவங்கள தெரியும், இவங்கள தெரியும், இவங்க மூலியமாக ரெக்கமெண்டேஷன் போனால் எனக்கு வேலை கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் யாரையும் நம்பி ஏமாந்துடாதீங்க. நீதிமன்றம் அப்படி கிடையாது. ஸோ அப்படியே நீங்கள் நம்பி ஏமாந்து பணம் கொடுத்தாலும் நீதிமன்றத்துலேருந்து உங்களால் வேலை வாங்க முடியாது. உடனே ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க உங்களை. ஸோ என்ன மாதிரியான இன்ஃப்ளூயன்ஸ் நீங்கள் பயன்படுத்தினாலும் அது தெரிய வந்தது அப்படின்னா எந்த வித அப்ஜெக்ஷனுமே உங்களுக்கு வந்து கிடையாது. டேரெக்டாக ரிஜெக்ஷன் தான். ஸோ அதனால் எப்படியும் யாரையும் நம்பி இந்த நீதிமன்ற தேர்வுக்காக பணத்தை கொடுத்து ஏமாற வேணாம். ஸோ வேறு வேறு எக்ஸாமினேஷனில் உங்களுக்கு அவங்கள தெரியும் இவங்கள தெரியும்னா நீங்கள் ஏதாவது ட்ரை பண்ணுங்கள், அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் நீதித்துறையில் மட்டும் இந்த மாதிரியான நேர்மறை விஷயங்களுக்கு நீங்கள் இடம் கொடுத்து யாரையும் நம்பிராதீங்கன்றது தான் நம்மளுடைய தனிப்பட்ட கருத்து. நிறைய பேர் வந்து போன முறையெல்லாம் அப்ரோச் பண்ணாங்கன்றதெல்லாம் மீடியாவில் கூட கொடுத்தாங்க. அதற்கு நீதித்துறை நீதித்துறை அமைச்சரை வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வீட்டு வெளியில் வந்து போர்டு வச்சுருந்தாங்க. ஸோ யாரும் இந்த பணியிடத்தை நம்பி அணுகி என்னை வந்து அணுக வேணாம் அப்படின்னு சொல்லி போர்டே வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நியூஸ்லலாம் கூட போட்டிருந்தாங்க. அதே மாதிரி தான் இந்த முறையும். ஸோ யாரையும் நீதித்துறை பணியிடங்களுக்காக நம்பி எனக்கு இவங்களை தெரியும், எக்ஸ் ஸ்டாஃபு, ஸோ இப்போ வந்து அங்கே ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க நினச்சா வாங்கி தர முடியும், நீங்களாக இமேஜின் பண்ணிவிட்டு யாரை நம்பியும் பணம் காசு கொடுத்து ஏமாந்துடாதீங்க. ஸோ முழுக்க முழுக்க உங்களை எஜுகேட் பண்ணுங்கள். எஜுகேட் பண்ணி நீங்கள் அந்த வேலை வாய்ப்பு வாங்குறது ரொம்ப பெட்டராக இருக்கும். ஸோ அதனால் இந்த ஒரு பணியிடத்துக்கு யாரும் பணம் வாங்குறது கிடையாது, பணம் கொடுக்குறதும் கிடையாது. ஸோ கொடுத்து நீங்களாக ஏமாந்தீங்கன்னா அதுக்கு நீதிமன்றமோ இல்லை வந்து எந்தவித பார்ட்டியுமே வந்து பொறுப்பேற்க முடியாது. ஸோ அதனால் உங்களை நம்பி எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம் எழுதுங்க. ஸோ தொடர்ந்து வந்து சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது வரைக்கும் வந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு பார்ட் ஆஃப் வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். என்னென்ன மாதிரியான டாபிக்ஸில் எப்படி கேள்விகள் கேட்பாங்கன்றதெல்லாம் ப்ளேலிஸ்ட்டில் போய் இருக்குது, நீங்கள் டேரெக்டாக வந்து பாருங்கள். வருஷம் வருஷம் நீதித்துறையிலேருந்து ஆட்சேர்ப்பு வரும்போது நம்ம வந்து தொடர்ந்து வீடியோ அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணி என்னென்ன இன்ஃபர்மேஷன் சொல்கிறாங்கன்றதையும் நான் உங்களுக்கு பர்சனலாக ஷேர் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். ஸோ இருந்தாலும் நமக்கு எக்ஸாமினேஷன் அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் தான் ஓரளவுக்கு உங்கள் மேலே, அதாவது நீங்கள் வந்து படிக்கணுன்ற ஒரு இன்டென்ஷனே வரும். ஸோ அந்த மாதிரி இனிமே வந்து இருக்க வேணாம். இன்னைக்கு கூட வரலாம், இல்லை நாளைக்கு கூட வந்து தேர்வு அறிப்புன்றது வரலாம். அதனால் நமக்கு இருக்கிற டைமிங் ரொம்ப ஷார்ட் அவுட் பீரியட். ஸோ அதனால் ப்ரிப்பரேஷன் பண்ணுறதை எஃபெக்டிவாக பண்ணுங்கள். ஸோ வேறு எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாவட்ட நீதிமன்றத்துக்கான எழுத்து தேர்வு STUDY MATERIAL அப்படின்றது ஃபுல்லி அவைலபிளாக இருக்குது. Watchman, reader, examiner, bailiff, xerox operator, அப்புறம் வந்து எயித் லெவலான ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் எல்லா போஸ்ட்டுக்குமே STUDY MATERIAL அப்படின்றது இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் STUDY MATERIAL சம்மந்தமாக எழுதுறேன், பார்த்துட்டு நீங்கள் மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டைமிங்கில் படித்து பாஸ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக முடியும். இன்னையிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் கூட எக்ஸாமினேஷன் ஈஸியாக கிராக் பண்ணலாம். ஸோ மற்ற போர்டு ஆஃப் எக்ஸாமினேஷனை விட TNPSC விட இந்த நீதிமன்ற தேர்வுன்றது ரொம்ப எளிமையான முறையில் தான் இருக்கும். எஃபர்ட் எவ்வளோ எடுக்கிறீங்களோ ஈஸியாக இந்த ஒரு மூன்று மாதத்தில் வேலைவாய்ப்புக்கு நீங்கள் போகலாம். மற்ற போர்டு கூட ரொம்ப டிலே பண்ணுவாங்க. இதில் வந்து ச டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து நடக்கும். அதனால் இதுக்கு வந்து இதுக்கு மேலே டிலே பண்ணாமல் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. வேறு எதுவும் கூடுதல் தகவல் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.